மண் தரை, பழைய விளக்கு, சின்ன மர மேஜை.
என வறுமையான வீட்டில் அப்பா, அம்மா, அண்ணன், தங்கை என்று நான்கு பேர் வறுமையில் வாழ்ந்து வந்தார்கள். அருண் இருபது வயது, பொறுப்பும் உழைப்பும் நிறைந்த இளைஞன். மாலதி அருணின் தாய். சிற்றம்பலம் அருணின் தந்தை. மீனா அருணின் தங்கை.
உணவுக்கு நாளைக்கு என்ன செய்வது தெரியவில்லை மகனே.
மன்னிச்சிடு மாலதி, நான் வேலை செய்ய முடியல.
இருங்க. அப்பா, உங்களுக்கு உடல்நிலை சரியில்லை. அதற்கு நம்மால் என்னப்பா செய்ய முடியும்? பெருமையாக இருங்க. வியாதி குணமடைந்த பிறகு வேலைக்கு செல்லலாம். அப்பா, அம்மா, நான் உங்ககிட்ட கூறினேன் அல்லவா, வெளியூருக்கு வேலைக்கு செல்கிறேன் என்று. நாளை காலையில் கிளம்புகிறேன். மூணு வருடம் வேலை செய்தால்தான் ஊதியம் உயரும். மூணு வருடம் கழித்து பிறகுதான் என்னால் வீட்டிற்கு வர இயலும்.
அதன் பிறகு மறுநாள் காலை அருண் வேலைக்கு கிளம்பினான். அப்பா, அம்மா, தங்கை என மூவரும் அவனை வழி அனுப்பி வைத்தனர். அவர்கள் உணவுக்காக அருண் வேலைக்கு செல்வதற்காக வேண்டிய கடனில் கொஞ்சம் காசு மீதம் வந்ததை வைத்து ஒரு வாரம் அதை வைத்து உணவுப் பொருட்களை வாங்கி சமைத்து சாப்பிட்டனர். அதற்கு அடுத்த வாரம் அவர்கள் தோட்டத்தில் விழுந்த காய்கனிகளை வைத்து சமைத்து சாப்பிட்டு இரண்டு வாரங்களுக்கு தேவையான அளவு சாப்பாடு அவர்களுக்கு கிடைத்தது. மூன்று வாரம் கழித்த பிறகு அருண் தனது மாத ஊதியத்தை தனது அம்மாவின் வங்கிக் கணக்கில் செலுத்தினான். அதன் பிறகு இரண்டு மூன்று மாதங்கள் கழித்து கடன் மெதுவாக குறையத் தொடங்கியது. அருணின் தந்தை திருச்சிற்றம்பலம் மெதுவாக வேலைக்கு செல்ல ஆரம்பித்தார். அவனது தங்கை ஒரு வருடம் கழித்து மேற்படிப்பிற்காக பணம் தேவைப்பட்டது. அவருக்கு தந்தை வேலைக்கு செல்ல துவங்கியதால் அவருக்கும் வருமானம் வரத் துவங்கியது. அதன் பிறகு அந்த பணத்தை வைத்து மீனாட்சியின் மேற்படிப்புக்கு பணம் போதுமானதாக இருந்தது. அதன் பிறகு அவர்கள் புதிதாக ஒரு வீடு கட்டத் துவங்கினார். சில மாதங்கள் கழித்து அருணுக்கு விடுமுறை வந்த பொழுது அருண் வீட்டுக்கு திரும்பினார். அருண் வீட்டுக்கு வந்தவுடன் அவரது குடும்பத்தினர் அவரை பார்த்து மகிழ்ந்தனர். அருண் வீட்டுக்கு வரும் முன் தனது தங்கைக்கு சில பொருட்களை வாங்கிக் கொண்டு வந்தார். அம்மாவிற்கு சேலையும் அப்பதிற்கு சட்டை துணி ஆகியவற்றை வாங்கி வந்தார். அதன் பிறகு தனது புதிய வீட்டை பார்த்ததும் அவர் மனதிற்குள் மிகுதியான சந்தோஷத்துடன் மனதுக்குள் சிரித்தான். தனது வாழ்வின் அனைத்து படிநிலைகளையும் உணர்ந்து வெளியூருக்கு வேலை செல்லாமல் உள்ளூரில் வேலை பார்த்து கண்டு.